அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மொழி யூடியூப் தளத்தினூடாக இணைந்திருக்கிறோம். புதிதாக வருகின்ற அன்பு உறவுகள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் உடனுக்குடனும் சுருக்கமாகவும் காணொளிகளாக உங்களை வந்து சேரும். பாதாள உலகத் தலைவர்களிடம் விசாரணைகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அண்மையில் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட பாதாள உலக தலைவர்கள் நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டு அவர்கள் 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வருகிறார்கள். அவர்கள் வழங்குகின்ற பல்வேறு தகவல்களின் அடிப்படையில் கைதுகள் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இன்று வரை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. கெகல் பாத்ரே பத்மே என்ற பாரிய குற்றவாளி வழங்கிய தகவலின் அடிப்படையில் தான் நேபாளத்தில் செவ்வந்தி உட்பட்ட குழுவினர் அதிரடியாக கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டு தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரணை அவர்களிடமும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், அனுர அரசாங்கம், இந்த என்பிபி அரசாங்கம், உண்மையில் இந்த என்பிபி அரசாங்கம் பாதாள உலக குழுக்களுக்கு தான் வலை விரித்திருந்தது. இவர்கள் விரித்த வலையில் பாதாள உலக உறுப்பினர்கள் தான் சிக்கியிருந்தார்கள். ஆனால் இவர்கள் சிக்கிய போதுதான் எங்களுக்கு எல்லோருக்கும் தெரிந்தது, பாதாள உலக உறுப்பினர்கள் மட்டுமல்ல, பாதாள உலக தலைவர்கள், அதனுடன் மிக நீண்ட காலமாக மர்மமாக இருந்து வந்த, கண்டுபிடிக்கப்பட முடியாமல் இருந்து வந்த ஈஸ்டர் குண்டுதாரிகள் கூட, சூத்திரதாரிகள் கூட தற்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே போதைப் பொருள் வலையமைப்பு, பாதாள உலக வலையமைப்பு, ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சூத்திரதாரிகள் தற்போது அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். ஒரு கல்லில் நிறைய மாங்காய்களை அனுரகுமார திசாநாயக்க வீழ்த்தியிருக்கிறார். இந்த செவ்வந்தி கைது செய்யப்பட்டதற்கு பின்பு பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அவர் வழங்குகின்ற தகவலின் அடிப்படையில் தான் கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் போன்ற பகுதிகளில் பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சற்று முன் ஒரு தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கிறது. செவ்வந்தி யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவிற்கு தப்பிச் செல்ல உதவியாக இருந்த படகுண்டு மீட்கப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியும் தற்போது சற்று முன் வெளியாகி இருக்கிறது. ஆனால் கொழும்பிலிருந்து இன்னொரு செய்தி வெளியாகி இருக்கிறது. கெகல் பத்ரே பத்மேவின் தொலைபேசி கைப்பற்றப்பட்டு ஆய்வுக்குட்படுத்தப்பட்டு வருகிறது. அவருடைய தொலைபேசியில் பல முக்கியமான தகவல்கள், ரகசியங்கள் மீட்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் தான் அண்மை காலமாக ஒரு சர்ச்சை ஒன்று கிளம்பி இருக்கிறது. இலங்கையினுடைய சிங்கள நடிகைகள், சிங்கள நடிகைகளுக்கும் இந்த போதைப் பொருள் கடத்தல்காரர்களுக்கும் இந்த பாதாள உலக தலைவர்களுக்கும் இந்த குழுக்களுக்கும் இடையில் மிக நெருங்கிய உறவு காணப்பட்டிருப்பதான செய்தி இந்த கெகல் பத்ரே பத்மேவின் தொலைபேசியை கண்டுபிடித்து அதை ஆய்வுக்குட்படுத்திய போது வெளிவந்திருக்கிறது. சற்று முன் ஒரு செய்தி கிடைக்கப்பெற்றிருக்கிறது. என்னவென்று சொன்னால், இந்த கெகல் பத்ரே பத்மேவிற்கு சிங்கள நடிகை ஒருவர், ஒரு பிரபலமான நடிகை ஒருவர் தன்னுடைய ஆபாச காணொலியை, தான் தன்னுடைய காதலனுடன் நெருக்கமாக இருந்த ஆபாச காணொலியை அவருக்கு அனுப்பி வைத்திருப்பதாக போலீசார் செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் விரிவாக நாங்கள் பார்க்க போகிறோம். தென்னிலங்கையில் நீண்ட காலமாக கிசுகிசுக்கப்பட்டு வரும் நடிகை, தென்னிலங்கை அரசியல்வாதிகளுடன் மிக நெருக்கத்தை பேணுகின்ற ஒரு நடிகையாக வலம் வரும் பியூமி கன்சமாலி.
அண்மையில் சிஐடிக்கு விசாரணைக்காக அழைக்கப்பட்டு பல மணி நேரம் விசாரணைக்குட்படுத்தப்பட்டிருந்த நிலையில்தான் தற்போது ஒரு பரபரப்பான தகவல் வெளியாகி இருக்கிறது. கெகல்பத்ரே பத்மேவின் தொலைபேசியில் சிங்கள பிரபலமான ஒரு நடிகை தன் காதலனுடன் நெருக்கமாக இருக்கும் ஆபாச காணொலி ஒன்றை அனுப்பி வைத்திருப்பதான தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகிறோம். அண்மையில் கைது செய்யப்பட்ட பிரபல பாதாள உலக குழு தலைவர் கெகல்பத்ரே பத்மேவின் தொலைபேசி இலக்கத்திற்கு சிங்கள நடிகை ஒருவர், பிரபலமான ஒரு நடிகை ஒருவர் தன்னுடைய ஆபாச காணொலி ஒன்றை அனுப்பி வைத்திருப்பது விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. கெகல்பத்ரே பத்மேவின் கையடக்க தொலைபேசியை விசாரணைக்கு உட்படுத்திய போதுதான் இந்த தகவல் வெளியாகி இருப்பதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. குறித்த கையடக்க தொலைபேசியில் இலங்கையின் பிரபல மேலும் 5 நடிகைகள் தொடர்பிலான தகவல்கள் காணப்பட்டதாகவும் தற்போது விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. அண்மையில் பியூமி கன்சமாலி தான் முதன் முதலாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். இதற்கு பின்பு 5 பிரபலமான நடிகைகள் இந்த பாதாள உலக குழுக்களுடன் நெருங்கிய தொடர்பை பேணி இருப்பது விசாரணைகளின் போது கெகல்பத்ரே பத்மேவின் தொலைபேசியில் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது தற்போது உறுதியாக இருக்கிறது. இதில் வெளியாகி இருக்கின்ற முக்கிய விடயம் என்னவென்று சொன்னால், இந்த பிரபலமான 5 நடிகைகளில் மிஸ் ஸ்ரீலங்கா பட்டம் வென்ற பிரபல மாடல் அழகி ஒருவரும் மற்றும் 5 பிரபல நடிகைகள் குறித்தும் விசாரணை முன்னெடுக்கப்படவிருப்பதாக தென்னிலங்கை ஊடகங்கள் இந்த செய்திக்கு முக்கியத்துவம் கொடுத்து தற்போது செய்தி வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. பிரபல நடிகை ஒருவர் தன்னுடைய காதலனுடன் நெருக்கமாக இருந்த காணொளியை தான் இந்த கெகல்பத்ரே பத்மேவிற்கு இந்த நடிகை அனுப்பி வைத்திருக்கிறார். வெளிநாடுகளில் வைத்து பிரபல நடிகைகள் பலர் கெகல்பத்ரே பத்மேவுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டுள்ளதாகவும் அது தொடர்பான புகைப்படங்களும் இந்த கெகல்பத்ரே பத்மேவின் தொலைபேசியில் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பு கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்ட பியூமி கன்சமாலியிடமும் இதே விசாரணை தான் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதற்கு பின்பு தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் பியூமி ஒரு விடயத்தை வெளிப்படுத்தி இருந்தார். நான் துபாய்க்கு சென்றபோது கெகல்பத்ரே பத்மே தன்னை சந்தித்ததாகவும் அவரை நான் குடும்பத்துடன் சந்தித்து அவர் என்னுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டதாகவும் பியூமி கன்சமாலி ஒரு அறிவிப்பை, ஒரு தகவலை தன்னுடைய சமூக வலைதளத்தில் இந்த விசாரணைக்கு பின்பு வெளிப்படுத்தி இருந்தார். இவர் வெளிப்படுத்தியதற்கு பின்பான விசாரணைகளின் போதுதான் குற்றப்புலனாய்வு திணைக்களமும் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அதாவது இலங்கையின் பிரபலமான 5 மாடல் அழகிகளுடைய புகைப்படங்கள் இந்த கெகல்பத்ரே பத்மேவினுடைய தொலைபேசியில் இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த தகவலின் அடிப்படையில் குறித்த நடிகைகளிடம் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தற்போது விசாரணை நடத்த காத்திருக்கிறார்கள். விரைவில் இந்த நடிகைகளிடம் விசாரணைகள் நடத்தப்படும் என தெரிவிக்கப்படுவதுடன் கெகல்பத்ரே பத்மே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.